natrinai padal. பாலை புன்குத் தளிர் வனப்பு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை உடன்போகாநின்ற தலைமகன் தலைமகட்கு உரைத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அழிவிலர் முயலும் ஆர்வ மாக்கள் வழிபடு தெய்வம் கண் கண்டாங்கு அலமரல் வருத்தம் தீர யாழனின் நலமென் பணைத் தோள் எய்தினம் ஆகலின் பொறி பூம் புன்கின் அழற் தகை ஒண் முறி சுணங்கு அணிவன முலை அணங்கு கொள திமிரி நிழல் காண்தோறும் நெடிய வைகி மணல் காண்தோறும் வண்டல் தை வருந்தாது ஏகுமதி வால் எயிற்றோயே மானிணை குழுதி மகிழ் குயில் ஆலும் நறுந் தண் பொழில கானம் குறும் பல் ஊர யாம் செல்லும் ஆறே. வெள்ளிய பற்களையுடையோய! யாம் செல்லும் நெறியில் உள்ள காடெல்லாம் மாமரத்தின் அரும்பைக் கோதி மகிழ்கின்ற குயில் கூவி விளையாடும் நறிய தண்ணிய சோலையை யுடையன; அன்றியும் அடுத்தடுத்துள்ள பல ஊர்களையுமுடையன; சிதைவில்லாத செயலை முயல்கின்ற ஆர்வ மாந்தர் அக்காரியம் முற்றுப் பெறுமாறு தாம் வழிபடு தெய்வத்தைக் கண்கூடாகக் கண்டாற் போல யாம் நெடுங்காலம் நின்னைப் பெற முயன்றதனாலாகிய சுழற்சியையுடைய வருத்தமெல்லாந் தீரும்படியாக நின் அழகிய மெத்தென்ற பருத்த தோள்களை அடைந்தனம் ஆதலினால் இனி நீ பொறியையொத்த பூக்களையுடைய புன்கினது அழகுமிக்க ஒள்ளிய தளிரை சுணங்கு நிரம்பிய அழகிய முலையிலே அதன் வீற்றுத் தெய்வம் சிறப்போடிருக்குமாறு அப்பி, நிழலைக் காணுந்தோறும் நெடும்பொழுதாண்டு தங்கி, மணல்களைக் காணுந்தோறும் சிற்றில் புனைந்து விளையாடி, நெறிவந்த வருத்தத்தைப் போக்கி விட்டு மெல்ல மெல்லச் செல்வாயாக. சரம். தலைவன் தலைவியிடம் அவள் அழகிய தோள்களை அடைந்ததால் துன்பம் நீங்கியதாக கூறுகிறான். இனி வழியில் உள்ள புன்கு மரத்தின் தளிரை முலையில் பூசி, நிழலில் இளைப்பாறி, மணலில் விளையாடி மெதுவாக வருமாறு கூறுகிறான். மேலும் அந்தக் காடு மாமரங்கள் நிறைந்த சோலைகளையும் பல ஊர்களையும் கொண்டது என்று கூறுகிறான். தலைவியின் வருத்தத்தை போக்க தலைவன் கூறும் வார்த்தைகள் அன்பை வெளிப்படுத்துகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.